வணக்கம் நட்புகளே, Rithi Tamil novels ஆடியோ உலகிற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். இனி தினமும் நம்ம சேனல்ல கதைகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எழுத்தாளர் ரித்தியின் நான் வாழும் நாள் மட்டும் அட்டகாசமான காதல் கதை. கதையின் குரலாக நான் உங்கள் ஜெயஸ்ரீ. கதைக்குள்ள போலாமா?
அத்தியாயம் 6. தேனா என்ற அதிர்ந்த தேன்மலருக்கு மயக்கமே வரும் போலிருந்தது அவன் கூறிய பதிலும் அதிலிருந்த வார்த்தைகளும். நான் வரமாட்டேன் என தன்னை உடனே மீட்டு பதில் கூறிவிட்டதாய் சக்திவேலை தேன்மலர் பார்க்க பக்கென்று சிரித்து விட்டாள் ராதிகா. அண்ணே, என்ன பண்ணீங்க அண்ணிய? அவங்க எவ்வளவு போல்டு தெரியுமா? உங்களை பார்த்துதான் இப்படி நடுங்குறாங்க ராதிகா சொல்ல, ஆமாம் என்பதை போல தேன்மலர் குற்றம் சாட்டுவதாய் சக்திவேலை பார்க்க இதழ்களை மடித்து மீசையை நீவிக்கொண்டான் சக்திவேல். கைய விடுங்க அண்ணி ராதிகா சொல்ல, நீ போக மாட்டேன்னு சொல்லு என தேன்மலர் அடம் பண்ண ராதிகா அண்ணனை கண்டாள். பயப்படுறாங்கல்ல ராதி, உக்காரு சக்திவேல் சொல்ல, யாரு யாரு பயந்தாங்க? எனக்கு என்ன பயம்? தேன்மலர் கேட்டு ராதிகாவின் கைகளை விட்டிருக்க, அது அன்னிக்காவது பயமாவது. ஓகே அண்ணி பாய், அண்ணே பாய் என்ற ராதிகா சிட்டாய் பறந்து விட்டாள். ஏ ஏ ராதிகா என்ற தேன்மலருக்கு அப்போதுதான் தான் அவசரப்பட்டது புரிந்து தலையில் கை வைத்து கொண்டாள். ஏன் என்கிட்ட இவ்ளோ பயம்? சக்திவேல் கேட்க அவன் பக்கம் திரும்பியவள், நான் ஒன்னும் பயப்படல என்று சொல்லி முகம் கூம்பியவள் நிமிர்ந்து அமர, ஓ என்றவன் மீண்டும் தாளம் தட்டினான் டேபிளில். தேன்மலர் கண்களும் அவன் விரல்களில்தான் இருந்தது. பரிசத்துக்கு நாள் பார்த்தாச்சு, தெரியும் தானே? சக்திவேல் கேட்க, ம் என்றாள் வெறுமனே. எதுக்காக கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்ன என்று நேராய் கேட்டுவிட்டான். என்ன என அவள் அதிர, இஷ்டம் இல்லனா ஏன் சம்மதம் சொன்ன? நிறுத்தி அழுத்தமாய் அவன் கேட்க, நான் எப்ப இஷ்டம் இல்லைன்னு சொன்ன? அப்போ இஷ்டம்தானா? இல்ல, அப்படி இல்ல என அதிகத்திற்கும் தடுமாற வைத்தான். என்னவோ அவளின் இந்த அசாதாரணம் புரிந்து கொள்ள முடிந்த அளவுக்கு ஏன் என புரியவில்லை சக்திவேலுவிற்கு. காஃபி என்று சொல்லி கண்களால் குடி என காட்டிவிட்டு தானுமே எடுத்துக்கொண்டான். நாற்காலியில் நன்றாய் சாய்ந்து அதன் கைப்பிடியில் ஒற்றை கைமுட்டியை ஊன்றிக்கொண்டு மற்றொரு கையால் காஃபி கப்பின் பிடியை பற்றி அவன் உதட்டின் அருகே கொண்டு செல்லும் வரை அவள் பார்வை அவனை தொடர சில நொடிகள் ஆன பின்பும் காஃபி கப் அவன் உதட்டருகவே இருக்க, நிமிர்ந்து அவன் கண்களை கண்டபோதுதான் அத்தனை கூர்மையாய் அவன் தன்னை பார்த்து கொண்டிருந்ததையே அவள் கண்டாள். அச்சோ என வெளிப்படையாய் தன் தலையில் தட்டி கொண்டவள் காஃபியை கையில் எடுத்துக்கொண்டு இடதுபுறம் திரும்பி அமர்ந்து குடிக்க கண்கள் அத்தனை சிரித்தது சக்திவேலுவிற்கு அவள் செய்கையில். என்ன செய்கிறாள் இவள் என தோன்றினாலும் அது தானாய் அவளிடம் உருவாவதையும் உணர்ந்துதான் இருந்தான். ஏதாவது பேசணுமா என இப்போதும் சக்திவேல் தானே கேட்க நிமிர்ந்து அவனை கண்டவள் பார்வையில், நான் பேசணும்னு தான் சொன்னேன், அதுக்காக நீ பேசக்கூடாதுன்னு சொல்லலையே என்றும் விளக்கம் கொடுக்க ஏகத்திற்கும் அதிர்ச்சியை காண்பித்தது அவள் விழிகள். சொல்லு, உனக்கு ஓகேவா இல்லையா? வீட்ல பேச கஷ்டமா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பாத்துக்கலாம். என்ன சொல்லு சொல்லுன்னு என்ன சொல்லணும்? என் வீட்ல பேச எனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு பிடிக்காத எதையும் எங்க வீட்ல செய்ய மாட்டாங்க. என்ன தைரியம் இவனுக்கு? எல்லாம் தெரிந்தது போல ஏன் பேச வேண்டும் என சட்டென்று மூண்ட கோபத்தில் தேன்மலர் பேசியவள், உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க உங்க வீட்ல பேசிக்கங்க, கஷ்டமா இருந்தா என்கிட்ட சொல்லுங்க, நான் வேணா பாவமேன்னு உங்களுக்காக பேசுறேன் என்றாள் தொடர்ந்த கோபத்தோடு. ஒற்றை புருவத்தை ஏற்றி பார்த்தவன் பார்வையில் தன்னை போல அவள் பார்வை கீழே சென்றுவிட, தேன் மலர் என இடைவெளி விட்டு அவன் தன் பெயரை அழைத்ததும் அவள் திரும்பி பார்க்க, வீட்ல சொன்னாங்க, சோ ஓகே சொல்லிட்டேன். ஆனா என்னவோ ஒரு பயம் என்னை பார்த்தா உனக்கு, அதை நான் ஃபீல் பண்றேன். ஆராயும் பார்வை பார்த்து சொல்லியவன் வார்த்தைகள் 100% உண்மை என்பதை அவள் பளிங்கு முகம் அப்படியே கண்ணாடியாய் அதிர்ந்து விழித்து காட்டிக் கொடுத்து விட அதையுமே கவனித்தான் சக்திவேல். எனக்காக பாவமேன்னு நீ பேச போறியா என நக்கலாய் கேட்டவன் குரலில் தான் என்ன பேசினோம் ஏன் பேசினோம் என சுழலில் சிக்கியவள் போல சிக்கி அத்தனை தவித்தாள் தேன்மலர். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நான் புடிச்சிருக்குன்னு சொன்ன பொண்ணத்தான் என் அப்பத்தான் எனக்காக பேசி முடிச்சிருக்காக என்றவன் சொல்லில் இவள் அங்கும் இங்குமாய் விழிக்க அவனுக்கும் அது பாவமாய்த்தான் தெரிந்தது. ஆனாலும் புரிந்த வரையில் அவனுக்கு திருப்திதான். தன்னை நிராகரிக்க என எந்த காரணமும் இல்லையே அவளிடம். ஓகே, இனி எதுவும் செய்ய முடியாது. ஒரு வாரம்தான் இருக்கு பரிசத்துக்கு. இதுவரை பிடிக்கலனாலும் இனி பிடிக்க வச்சுக்கோ என்றவன், உனக்கு ஏதாவது என்கிட்ட பேசவோ சொல்லவோ இருக்குமோன்னு தான் உன்கிட்ட பேச நினைச்சேன், சொல்ல முடியாதுன்னா என்று இடைவெளி விட்டவன், புருஷனான அப்புறமே சொல்லு, நான் கேட்டுக்கிறேன் என்று சொல்லி அவளை திகைத்து நிற்க வைத்தான்.
பரிசம் மட்டும்தான் அடுத்த வாரம், நிச்சயமும் கல்யாணமும் இன்னும் 3 மாசத்துல, உன் படிப்பு முடிஞ்ச பின்னாடிதான் என்று தகவல் சொல்லி, அப்பத்தா இப்பவே வச்சிரத்தான் சொல்லுச்சு என்று சொல்லி அவள் முகம் பார்க்க, இப்போவா என்று பார்த்தவள் பார்வையில், உனக்கு கொஞ்சம் நேரம் வேணும்ல அதான் என்றான். 3 மாசம் இருக்கு, தெரிஞ்சுக்கலாம் என்றவன் சொல் எல்லாம் சுத்தமாய் புரியவில்லை அவளுக்கு. போலாமா? சக்திவேல் அவள் அதிர்ச்சி மீளாமல் அமர்ந்திருக்கும் போதே கேட்க, ஹா என விழித்தாள். ஓ வண்டியிலேயே வா என்றும் சொல்ல, என்ன இவ்வளவு பேசுகிறான் என்றுதான் இருந்தது அவள் பார்வை. ஓட்டிடுவல்ல என்றவன் கேள்வியில் அவனை முறைக்கவும் தவறவில்லை தேன்மலர். வழி முழுவதும் அவளுக்கு பின்னையேதான் வந்து கொண்டிருந்தான். வீட்டு வாசலில் வந்து அவள் இறங்கவும் அவனும் அங்கே வண்டியை நிறுத்த வீட்டிற்கு வருகிறானோ என பார்த்தாள் தேன்மலர். இப்ப கூட உள்ள கூப்பிட தோணல தானே உனக்கு என்று சொல்லவும் தான் தன் தவறே புரிந்தது. ஆனாலும் தானாய் வரவில்லையே. ம் போ என்று மட்டும் சக்திவேல் சொல்ல தொண்டை குழிக்குள் என்னவோ ஏறி இறங்கியது. அவனின் மொத்த பார்வையும் அவன் வார்த்தைகளும் என அவளுள் இறங்கி பார்த்தபடி நின்றவளுக்கு நகர தோன்றவில்லை. அவளை அவள் உணர்ந்தாலோ இல்லையோ, அவள் நிலை புரிந்து மெல்லிய புன்னகை கொடுத்தவன் கிளம்புகிறேன் என்பதாய் தலையசைக்க அவளிடமும் அமைதியான தலையசைப்பு. அதில் இன்னுமே விரிந்தது அவன் புன்னகை. ஏலே, நெசமாதான் சொல்லுதேன், கோட்டியா எனக்கு? புஷ்பம் கூற, யாரு காதுல பூ சுத்துற? என்ன பார்த்தா அவ்வளோ கேனையா தெரியுதா கிழவி உனக்கு? வெற்றி அலைபேசியில் புஷ்பத்திடம் கேட்டான். உன்கிட்ட இந்த வயசுல விளையாடுற ஆவியெல்லாம் என்கிட்ட இல்ல. நீ நம்பலன்னு நான் என்ன உருண்டு புரண்டு அழவா முடியும்? நெசமாதான் சொல்லுதேன். நேத்து பகலில தான் ஜெகதீசன் வந்தான். ராத்திரிக்குள்ள பரிசம் போட நாளும் பார்த்தாச்சு. இப்போ உன் அண்ணன் அந்த புள்ளைய பார்க்கத்தான் காலேஜுக்கு போயிருக்கான் என்று சொல்ல, அப்பத்தான் என்ற வெற்றிக்கு நம்பவும் முடியவில்லை, நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. ஆமா, நேத்தே இம்புட்டு நடந்திருக்கு, எனக்கு ஏன் சொல்லவே இல்லை நீ? வெற்றி கேட்க, நேத்து முழுக்க நான் என்ன நிலையில இருந்தேன்னு எனக்கு தான்ல தெரியும். ஆத்தே, உன் அண்ணங்காரன் இருக்கானே என்ற அப்பத்தாவிற்கு அத்தனை வெட்கம். அப்பத்தான் அப்பத்தான், இதெல்லாம் பூமி தாங்காது, குரலிலேயே இப்படி குழையுத? வெற்றி கிண்டல் செய்ய, ஐயோ அதை என்னன்னு என் வாயால சொல்ல, நாள் குறிச்சு வீட்டுக்கு வார வர கீழே தங்கல உன் அண்ணன் காலு, அதுவும் அந்த முகத்துல பாக்கணுமே ஒரு ஒளிய என்று சொல்லும் போதே புஷ்பத்தின் வாயெல்லாம் பல்தான்.
இன்னைக்கு காலையில ஒரு சட்டை போட்டவன் மத்தி வெயிலில வந்து சட்டைய மாத்திட்டு போயிட்டான். சாயங்காலம் கிளம்பையில நான் பார்த்தா சங்கடமா இருக்கும்னு மத்தியாலமே கிளம்புனவன் தான் என்று சொல்லும் போதே புஷ்பத்தின் குரலில் அத்தனை துள்ளல். இம்புட்டு சந்தோஷமெல்லாம் உன் உடம்பு தாங்காத அப்பத்தா, நீ உன் உணர்ச்சிய கொஞ்சம் அடக்கு கிண்டலாய் கூறினாலும் அங்கே நடப்பதை கேட்க கேட்க வெற்றிக்குமே இருப்பு கொள்ளவில்லை. நாளைக்கு வேற காலேஜ் வச்சிட்டானுங்க. சரி நாளைக்கு சாயந்தரமா நான் கிளம்பி வாரேன் வெற்றி சொல்ல, ஒரு நாள் லீவுக்கா? அதெல்லாம் வேண்டாம், அடுத்த வாரம் 3 நாள் லீவு போட்டுட்டு வா, பரிசத்துல கூட மாட வேலைக்கு உதவணும்ல என்று யோசனை கொடுக்க, அதுவும் சரிதான், சரி முன்னாடியே வந்துருவோம் என்றவன் குரலில் அத்தனை கொண்டாட்டம் அண்ணனின் திருமணத்தை எண்ணி. தேன்மலருக்கு அதிர்ச்சி மாறாமல் அடுத்த 4 நாட்களும் கடந்திருக்க காத்திருப்போடு அந்த நாட்களை கடந்து இந்த திருநாளை வரவேற்றிருந்தான் சக்திவேல். இவள்தான் என குடும்பமாய் பேசி உறுதி செய்து அவள் சம்மதித்து அவளிடம் உரையாடுவதற்கு முன்வரை இத்தனை எதிர்பார்ப்புகள் எல்லாம் இல்லவே இல்லை சக்திவேலிடம். நடக்கும் என்ற எதிர்பார்ப்பில் கூட நில்லாதவனுக்கு இன்று அனைத்தும் தன் வசம் கிடைத்திருக்க வாழ்வில் புதிதாய் ஒரு உற்சாகம் கூடியிருந்தது.
அடுத்த அத்தியாயம் நாளை. அதுவரை காத்திருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.